சும்மா இருந்தால் சும்மா இருக்கிறது என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. விடுறதுனா விடுறது என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. விடுறதுனா அப்படியே இருக்குன்னு விட்டுரு, அப்போ அப்படியே இருக்குன்னு விடுறதுனா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. என்னன்னா ஐயா வந்து ஒவ்வொரு இப்படிலாம் கேள்வி வருதுன்ட்டு ஐயா ஒவ்வொன்றுக்குமே எக்ஸாம்பிள் வச்சுருக்காங்க. விடுறதுனா என்ன? விடுறதுனா வேற ஒன்றும் இல்லைங்க. இப்போ நீங்கள் வந்து வீட்டில் உட்காந்துருக்கிறீங்க, நீங்கள் மட்டும்தான் இருக்கிறீங்க, இது ஒரு முக்கியமான டாக்குமெண்ட் ரைட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. அந்த நேரம் பார்த்தா யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் யாரா காலிங் பெல் அடிக்கிறாங்க போய் எட்டி பார்க்குறீங்க. பார்த்தா உங்கள் நம்ம வீட்டுக்குள்ள இல்லை, பக்கத்து வீட்டு காலிங் பெல், பக்கத்து வீட்டில் யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்க. நீங்கள் பார்க்குறீங்க, ஐயோ நமக்கு இதுக்கு ஏதாவது வேலை இருக்கா? பக்கத்து வீட்டு காலிங் பெல்லுக்கு நமக்கு ஏதாவது ரெஸ்பான்ஸ் இருக்கா? இல்லை. நாம் வந்து மறுபடியும் நம்ம வேலையை பண்ணிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து காலிங் பெல் வருது, ரெண்டு மூணு தடவை போய் பார்க்குறீங்க, எல்லா தடவையும் பக்கத்து வீட்டு காலிங் பெல் தான் தெரியுது. ரெண்டு வீட்டுக்கு ஒரே மாதிரி பெல் வச்சுட்டோம். அடுத்து பக்கத்து வீட்டு காலிங் பெல் வந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? வந்தால் வந்துட்டு போட்டு நம்ம என்ன பண்ணுவோம்?
நம்ம வேலையை
அதை இக்னோர் பண்ணிட்டு நாம் அதை கண்டுக்க மாட்டோம். கண்டுக்காம நம்ம எழுத ஆரம்பிச்சிருவோம். நமக்கு தேவையில்லாத thought எல்லாமே பக்கத்து வீட்டு காலிங் பெல்லுக்கு என்ன ரெஸ்பான்ஸோ அந்த ரெஸ்பான்ஸ் தான்.
கண்டுக்கொள்ள தேவையில்லை.
விடுறதுன்னா இதுதான். நம்ம என்ன நினச்சிட்டோம், விடுறதுன்னா விட்டா போயிடும்.
பிடிச்சிக்கலாம்.
அது என்னன்னா, இந்த சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு தண்ணி ஓடும். ஓடும்போது பசங்க என்ன பண்ணுவாங்க, பேப்பரில் கப்பல் செஞ்சு கரையில் உட்காந்து விடுவாங்க, ஒவ்வொன்றா போகும். அது மாதிரி நாம் எங்கேயோ வெளியே இருக்கிற மாதிரி நம்ம எண்ணத்தை ஒவ்வொன்றா முட்டுட்டா போயிடும்னு நினச்சிட்டு இருக்கிறோம். அப்படி இல்லை. விடுறதுன்னா என்னன்னா, எப்படி வேணா இருந்துட்டு போட்டுன்னு நாம விடுறது தான் விடுறது. அங்கே மனசு எப்படி வேணா இருந்துட்டு போட்டும், நமக்கு அங்கே வேலை இல்லை, இருந்துட்டு போட்டுன்னு விடுறது தான் உண்மையான விடுதல். நீ விட்டா அப்புறம் என்ன, நீங்கள் எதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறீங்களோ, எதை நீங்கள் திங்கிங்காக டெவலப் பண்ணுறீங்களோ அப்போ அது மட்டும்தான் இருக்கும். அப்போ வந்து இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேனே. நீங்கள் வந்து கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து, கோயம்புத்தூர் வந்திருக்கீங்க யாராவது இருக்கீங்களா? ஆ, கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சேலம் வரணும். நீங்கள் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டீங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பெங்களூர் பஸ் இருக்குது, கேரளா போகிற பஸ் இருக்குது, திருச்சி போகிற பஸ் இருக்குது, சேலம் போகிற பஸ் இருக்குது. நீங்கள் எந்த பஸ் ஏறுவீங்க?
சேலம் போகிற சேலம் வர சார்.
சேலம் பஸ் ஏறிட்டீங்க, சேலம் வந்து இறங்கிட்டீங்க. நீங்கள் இப்படி கேள்வி கேட்பீங்களா, நான் போக வேண்டியது சேலம், இங்கே எதுக்காக பெங்களூர் பஸ் நிற்குது, இங்கே எதுக்காக திருச்சி பஸ் நிற்குது, இங்கே எதுக்காக கேரளா பஸ் நிற்குதுன்னு கேட்பீங்களா?
நான் கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
அப்படி உங்களுக்கு போகிற பஸ் மட்டும் நின்னா அது பஸ் ஸ்டாண்டா? எல்லா பஸ்ஸும் நின்னாதான் அது பஸ் ஸ்டாண்டு. நீங்கள் உங்களுக்கு சேலம் வரணும்னா சேலம் ஏறி வந்துட போறீங்க. மனசுனா எல்லா எண்ணமும் வந்தாதான் மனசு. எனக்கு இந்த வேலையே இல்லையே, ஏன் இந்த எண்ணம் எனக்கு வருதுன்னு கேள்வி கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. வந்தா வந்துட்டு போட்டோம், எனக்கு எங்கே வேலை இருக்கு, அந்த எண்ணத்தை மட்டும் எடுத்து நம்ம செயல்படுத்தினா போதும். தேவையில்லாத எண்ணமெல்லாம் என்னது, நம்ம போகாத ஊருக்கு வந்திருக்கிற பஸ்ஸு தான். நமக்கு அந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுமா?
அது நம்ம என்ன பண்ணிடுறோம், அது ஏறிக்கிறோம். பெங்களூர் பஸ் ஏறிட்டு எதுக்காக இந்த பஸ் வந்துச்சு நான் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறோம். சேலம் பஸ் போயிடும், பஸ்ஸை மிஸ் பண்ணிடுவோம். அது மாதிரி என்ன பண்ணுறோம், தேவையில்லாத எண்ணத்தை பிடிச்சிக்கிட்டு இந்த எண்ணம் எனக்கு ஏன் வந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, தேவையான எண்ணம் நம்ம விட்டு போயிடும். நம்ம தேவையான எண்ணத்தை பயன்படுத்திக்கலாம், தேவையில்லாத எண்ணத்தை ஒன்றும் பண்ண தேவையில்லை. அது எல்லா பஸ்ஸும் வந்துட்டு தான் போயிட்டு இருக்கும். என்னமோ மற்ற நம்மளை மட்டும் நம்ம பார்க்கலாம், நம்ம பஸ்ஸை நம்ம ஏறி வந்தால் போதும். இது ரயில்வே ஸ்டேஷன் வச்சு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நீங்கள் சென்னை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து சேலம் வரணும். ஏற்காடு ட்ரெயின் எங்கே இருக்குதுன்னு பார்க்குறீங்க. Yercaud Chennai to Salem train நீங்கள் போகிறீங்க. சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் அனௌன்ஸ்மெண்ட் வருது, இரண்டாவது பிளாட்பாரத்தில் ஏற்காடு ட்ரெயின் நின்று கொண்டிருக்கிறது அப்படின்னு வருது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த அனௌன்ஸ்மெண்ட் வச்சு என்ன பண்ணுறீங்க, ரெண்டாவது பிளாட்ஃபார்ம் போகிறீங்க, உங்கள் கம்பார்ட்மெண்ட் எங்கே இருக்குன்னு பார்க்குறீங்க, உங்கள் பர்த்தில் ஏறி உட்காந்துக்கிறீங்க. நீங்கள் உட்காந்துட்டு அனௌன்ஸ்மெண்ட் நின்றுடுமா? அதுக்கப்புறம் அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டு தான் இருக்கும். நான்காவது பிளாட்பாரத்தில் இந்த ட்ரெயின் இருக்குது, ஐந்தாவது பிளாட்பாரத்தில் அந்த ட்ரெயின் வந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் நாம தான் உட்காந்துட்டோமே, எதுக்காக அனௌன்ஸ் பண்ணுறான்னு கேட்போமா? அது அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு போகிறாங்க, ஏன் வேலை முடிஞ்சு போச்சு. நம்ம நாம என்ன புக் படிக்க ஆரம்பிச்சிருவோம் உட்காந்துட்டு, அல்லது யாரோ பேசிட்டு இருப்போம். அந்த எண்ணத்தை கண்டுக்குவோமா? அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை கண்டுக்குவோமா? கண்டுக்க மாட்டோம். இப்படி தேவையில்லாதது எல்லாமே தேவையில்லாத அனௌன்ஸ்மெண்ட் தான். விட்டுருங்க. விட்டுருங்கன்னா அது வரக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை, எல்லாம் வரும். நம்ம மைண்டுங்கிறது ஒரு கீபோர்டு மாதிரிங்க. இந்த கீபோர்டில் வந்து நமக்கு இசைக்க தெரியணும். இப்போ இளையராஜா வாசித்தா அப்படியே மியூசிக் சூப்பராக இருக்குது, அப்படியே மெய் மறந்துருக்கிறோம். நானும் வாசிக்கிறேன் வாசிக்கிறேன்னு வச்சுங்க, சுயங்குது. ஏன்னா இந்த சத்தம் தப்பாக இருக்குதே, அப்போ இந்த பட்டன் தப்புன்னு நினச்சி என்ன பண்ணுறோம், அதை பிடுங்கி எரிஞ்சிடறோம். இந்த அழுத்துறோம், ஒயங்குது, ஓ இதுவும் தப்புன்னு நினச்சி பிடுங்கி எரிஞ்சிடறோம். இப்போ இது கீபோர்டா? நீங்கள் பட்டனுக்கு பிடுங்கி போட்டீங்கன்னா அது கீபோர்டே கிடையாது. என்ன ஆயிடுது, அது ஒரு குறையான கீபோர்டாக மாறிடுது. எல்லா கீபோர்டும் இருந்தால் தான் அது கீபோர்டு. நம்ம எங்கே இசைக்கணும்னு தெரிஞ்சுட்டா மட்டுமே போதும். இசை அது மாதிரி வாழ்க்கை ம மனசுங்கிறது ஒரு கீபோர்டு மாதிரி. நீங்கள் இசை பயன்படுத்த தெரிஞ்சுட்டா போதும். தேவையில்லாததுக்கு நீங்கள் வால்யூம் கொடுக்காதீங்க, தேவையானதை செயல்படுத்துங்க, இதை விட்டுருங்க. என்னன்னா எல்லாம் இருந்தால் தான் கீபோர்டு. இப்போ நம்ம வந்து இல்லை இல்லை எப்பவுமே அமைதியாகவும் ஆனந்தமாகவும் கோபம் இல்லாமலும் இருப்பேன்னா நம்ம என்ன பண்ணுவோம், கடைசி வரலும் மனசோட சண்டை போட்டுகிட்டே தான் இருப்போம். இப்போ ஆரோக்கியமான மனம் அப்படின்னா எல்லா உணர்வுகளும் வந்து போகக்கூடிய மனமாக இருந்தால் தான் அது என்னது, ஒரு ஆரோக்கியமான மனம். இல்லை நான் ரொம்ப பிரார்த்தனை பண்ணி தியானம் பண்ணி எனக்கு கோபமே வராத மாதிரி மைண்டை என் மைண்டை மாற்றிட்டேன் அப்படின்னம்னா என்ன ஆயிட்டோம், நம்ம ஒரு குறைவுள்ள மனிதனாக மாறிட்டோன்னு அர்த்தம். இப்போ நம்ம நாக்கு எடுத்துக்குங்க. இப்போ சூப்பு குடித்தோம், நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சா? நல்லா இருந்துச்சு. காலையில் லெமன் டீ குடித்தோம், அது எப்படி இருந்துச்சு?
சூப்பராக நல்லா இருந்துச்சு. ஒரு கசப்பை வச்சா கசப்பை காட்டுது, இனிப்பு வச்சா இனிப்பை காட்டுது, அறுசுவையும் காட்டுதா? அறுசுவையை எந்த சுவையை வச்சாலும் நாக்கு காட்டுது. எனக்கு கசப்பு பிடிக்கல, எனக்கு எப்போ இனிப்பையே பிடிக்குதுன்ட்டு நான் நாக்கை ட்ரைனிங் பண்ணி இனிப்பு வச்சாலும் இனிப்பு காட்டும், கசப்பு வச்சாலும் கசப்பு காட்டும், இல்லை இனிப்பையே காட்டும், காரத்தை வச்சாலும் இனிப்பையே காட்டுன்னு வச்சுங்க, என்ன அர்த்தம்? என் நாக்கு டேமேஜ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு ஆரோக்கியமான நாக்குன்னு எப்படி இருக்கணும்? எல்லா டெஸ்ட்டுமே காட்டணும் இல்லையா? இந்த மனசுனா எல்லா உணர்வும் வந்து போனாதான் என்னது, அது ஆரோக்கியமான மனசுன்னு அர்த்தம். தேவையானதை எடுத்து செயல்படுத்திக்கலாம், அதை நிர்வாகம் பண்ண வேண்டிய வேலை எதுவுமே நமக்கு கிடையாது. இது ஒன்றை புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து thought னா என்ன, திங்கிங்னா என்ன, இது ஒன்றை மட்டும் புரிஞ்சிக்கும் போது நமக்கு ஒட்டுமொத்த வேலை என்ன ஆகுது, அகத்தளவில் நமக்கு எந்த வேலையுமே கிடையாது. தேவையானதை திங்கிங்காக மாற்றி செயல்படுத்திக்கலாம், தேவையில்லாத சுதந்திரம் விட்டு கொடுத்துருங்க, தாட்டுலாம் சுதந்திரம் கொடுத்துருங்க.